Meena கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல போகிற அரசி, வீட்டை விட்டு போகிற பாண்டியன், கதிர் ராஜியால் வந்த பிரச்சனை, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பாண்டியனோட வீட்டை பொறுத்த வரைக்கும் சரவணனை தவிர மற்ற ரெண்டு மகன்களுமே காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் கதிர் ராஜியை விரும்பி கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. இதை மனசில் வச்சு தான் அரசியும் அப்பாவோட எதிரி குடும்பத்திலேருந்து ராஜியை கல்யாணம் பண்ணி கதிர் அண்ணன் ராஜியை அண்ணியாக கூட்டிகிட்டு வந்துட்டாரு. ஆரம்பத்தில் அப்பா கோவப்பட்டாலும் இப்போ எல்லாருமே ஒன்றாயிட்டோம், அதே மாதிரி நாமளும் குமரவேலுவை கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட காதலையுமே அப்பா ஏற்றுக்குவாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குருட்டு நம்பிக்கையில் குமரவேலுவை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது காதலோட மட்டும் இல்லாமல் ஊர் சுற்றுறது, சினிமாவுக்கு போகிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை தைரியமாகவே செய்கிறதுக்கும் துணிஞ்சிட்டாங்க அரசி. காதலுக்கு கண் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப அரசி காதலிச்சது தப்பு இல்லை, ஆனால் யாரை காதலிக்கிறோம், எப்படிப்பட்டவரை நம்புகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த விஷயத்தில் அரசி கோட்டை விட்டுட்டாங்க. அதாவது குமரவேலுவை பொறுத்தவரை அரசியை அவர் முழு மனசோட காதலிக்கல, பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் அங்கே இருக்கிறவங்களை சித்திரவதை பண்ணுறதுக்காகவும் அரசி நம்மளோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் குமரவேலு அரசியை காதலிக்கிறது போல நடிச்சிட்டு வராரு. இது தெரியாத அரசி குமரவேலுவை முழுமையாக நம்பிட்டாங்க. இதுக்கு இந்த சுகன்யா வேற வந்து சகுனி வேலையை பார்த்து அரசியோட வாழ்க்கையை கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க. அரசியன் குமரவேலு ஒன்னா படம் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்த சரவணன் ஒட்டுமொத்த கோவத்தோடையும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே போயிட்டு உண்மையை உடைச்சிட்டாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான பாண்டியனன் Gomathi எதுவுமே பேச முடியாம வாயடைச்சு போய் கலங்கி போய் நிற்கிறாங்க. செய்யறதெல்லாமே பண்ணிட்டு இப்போ அரசி அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் தான் வளர்ப்பு தவறா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண பாண்டியன் அதிர்ச்சியாகி நெஞ்சு பிடிச்சிட்டாரு. Gomathiயும் என்ன சொல்றதுன்னு தெரியாம மௌனமாயிட்டாங்க. கடைசியில பாண்டியன் மகள் செஞ்ச துரோகத்தை தாங்க முடியாம தனியா வெளியே போயிட்டு ஃபீல் பண்றாரு. அந்த வகையில கொட்டுற மழையில சொட்ட சொட்ட நனைஞ்சு யாருமே இல்லாத ஒரு தனிமரமா நின்று பாண்டியன் வருத்தப்பட போறாரு. இதோட மட்டும் இல்லாம சுகன்யா இந்த பிரச்சனையை பெருசாக்கி பாண்டியனோட குடும்பத்தை அல்லல் படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்ததா பண்ண போற வேலை என்ன அப்படின்னா குமரவேலு அண்ட் அரசிக்கு திருட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான். இதுக்கிடையில அரசியும் சுகன்யாவும் அடிக்கடி பேசின விஷயங்களையும் பண்ண திருட்டு வேலைகளையும் மீனா கண்டுபிடிக்க போறாங்க. ஸோ அந்த வகையில அரசியை தனியா கூப்பிட்டு உனக்கு இவ்வளோ தைரியம் கிடையாது, எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்க போறாங்க. அப்போ அரசி சுகன்யாவை பத்தி சொல்லி அவங்க தான் சினிமாவுக்கு கூட்டிட்டு போனாங்க, அங்கே போய் திடீர்னு அவங்க வரலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குமரவேலுவோட என்னை தனியாக அனுப்பி வச்சாங்க அப்படிங்கிற உண்மையை மீனா கிட்ட போட்டு உடைக்க போறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.